அனைவருக்கும் வணக்கம். கை நோவ கால் நோவ கல்லுடைத்து செக்கிழுத்து ஊக்கம் சோர்ந்தும் விடாது நின்ற சிதம்பரம் அன்று சிறை சென்றிலனேல் இன்று சுதந்திரம் காண்பாயோ சொல் என்ற கவிமணி வாசகத்துடன் இந்த மேடையை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் வ.உ.சியும் எட்டி பார்க்க வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு இது. பாரதி இது வரைக்கும் அவங்க எடுத்துட்டு போயிருக்காங்க, பாரதி எல்லாமே எடுத்துட்டு போயிருக்காங்க, அதற்கு எல்லா பல்கலைக்கழகங்களும் இது பண்ணியிருக்காங்க. ஆனா ஐசக் இப்ப இனிமேல் அதை தொடர்ந்து கொண்டு போறதுல இன்னைக்கு இப்ப ஆரம்பிச்சதுல ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்குது. அதற்கு அவங்களுக்கு முதற்கண் நான் நன்றியை தெரிவித்துக்கிறேன். லவ குசா ரொம்ப சிறப்பா இருந்துச்சு தம்பி. ரொம்ப நான் இனிமேல் வ.உ.சி ரொம்ப உங்களுக்கு மூலமா பாரதி வ.உ.சியும் ரொம்ப பிரமாதமா போவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. ஏன்னா செப்டம்பர் 5 அன்னைக்கு முத முதல்ல 8 மணிக்கு மாலை போட போனோம் நானும் ஐயா திலகர் சாரும் வ.உ.சி ஐயாவுக்கு அது என்ன பீச் போர்ட் ட்ரஸ்ட்ல அங்க சொன்னாங்க, பிடபிள்யூடியில முத நாளே வந்து பெருக்கி எல்லாமே சுத்தப்படுத்துவாங்க, இப்ப வரைக்கும் ஆள் வரல, நாங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. என்னம்மா சரி நாங்க 8 மணிக்கெல்லாம் போயிட்டோம், 9:30க்கு தான் மாலை வாங்கிட்டு அப்பதான் ஆள் அனுப்புவாங்க வேற சொன்னாங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டோம், ஆள் யாருமே இல்லை. ஐயா சார் தான் முதல் மாலை போட்டார் இந்த வருஷத்துக்கு. அந்த போர்ட் ட்ரஸ்ட்ல உள்ள மாலைக்கு இவர் தான் போட்டார். போட்டுட்டு நாங்க அப்படியே என்ன அலுவலகத்துக்கு வர்றதுக்காக தேவி தேட்டர் வழியா வரோம். அன்னைக்கு விஜய் படத்தோட கோட்டா ஒரு படம், அந்த படத்தோட இது அவ்வளவு கூட்டம். தேவி தேட்டர் வந்து மண்டூர் மவுண்ட் ரோடு ஃபுல்லா. உண்மையான நாயகர், உண்மையான நாயகர். அங்க ஒரு ஆள் இல்ல. சினிமால இது பண்றவனுக்கு அவ்வளவு கூட்டம். இது ரொம்ப வருத்தமா இருந்தது எனக்கு. இது ஏன் எங்க எங்க தப்பு பண்ணோம், எங்க இது இந்த சமூகத்துக்கு சரியா இளைய தலைமுறை கடத்தப்படல அப்படின்னா இந்த லவகுசன் மாதிரி ஆட்களுக்கு வந்து அவங்க அம்மா அப்பா சொல்லாம இது வந்திருக்குமா? அவங்க வந்து அதை சொல்லி கொடுத்தா எனக்கு என்ன இன்னைக்கு ஸ்கூல்ல கூட டீச்சரை சொல்லி கொடுக்குறாங்களோ என்னமோ, அவங்களுக்கு அவ்வளவு என்னமோ வேலை கொடுத்து இது பண்றதை விட நீங்க வீட்டுல இருந்து ஆரம்பிக்கணும். அதை வந்து இன்னைக்கு வந்து மிக சிறப்பா பண்ணாங்க, ரொம்ப சிறப்பா பண்ணாங்க, ரொம்ப சந்தோஷம். இன்று தந்தை பெரியாருடைய பிறந்தநாள். தந்தை பெரியாருக்கு அரசியல் ஆசான் எத்தனை பேருக்கு தெரியும்? வ.உ.சி. பாரதிதாசனுக்கு அல்ல, பாரதிக்கு மட்டும்தான் அவர் தாசன், வேற யாருக்கு இல்ல. பாரதிதாசன் ஒரு விடியா விடுதலை விடுவது என்னால் ஒரு கவிதை எழுதியிருப்பாரு. அந்த கவிதையில ஒரு பல 10 தலைவர்களை வரிசைப்படுத்துவார். வைப்பு முறையில அவர் வைக்கிற முதல் தலைவர் வ.உ.சி. எத்தனை பேருக்கு தெரியும்?
இதுதான். ஆனா அந்த வ.உ.சிய நம்ம தேடி கண்டுபிடிச்சு 150 வருஷம் கழிச்ச பிறகு அவரை எடுக்க வேண்டியிருக்குன்னா, இந்த வ.உ.சிங்கிற இது இங்க போகணும். 1907 பிபின் சந்திரபாலர் மே மாசம் 1, 2, 3 என்ன சார் 6 சொற்பொழிவுகள், மிக முக்கியமான சொற்பொழிவுகள். அந்த சொற்பொழிவுகள் தான் யுனைடெட் பிராவின்ஸ் சொல்லி தூங்கு மூஞ்சி மாகாணத்தை வந்து விழித்தல் செய்த ஒரு பேச்சுகள் ஏதாவது. முதல் முதல்ல அந்த பேச்சு முடிஞ்ச பிறகு 1908ஆம் தேதி இங்கே பிராட்வேல தைக்கா முதலி தெரு ஒரு தெரு இருக்கு, பிடாரியம்மன் கோயில் தெரு பக்கத்துல சரஸ்வதி சங்கம் ஒரு சங்கம் இருக்கு. எத்தனை பேத்துக்கு தெரியும் எனக்கு தெரியல. நான் அந்த பல பல தடவை அந்த சரஸ்வதி சங்கத்துக்கு போயிருக்கேன். பிபின் சந்திரபால பேசி முடிச்சுட்டு போனதுமே அவர் சொல்றது வேணும், முதல்ல சமூக சீர்திருத்தம் வேணும், கல்வி வேணும், அது பெண்களுக்கு கல்வி வேணும். இதெல்லாம் அந்த பேச்சுல இது வந்து. ஏன்னா அதுக்கு முன்னால வரைக்கும் நம்ம உள்ள அறியாமை கல்வியே கிடையாது. ஒரு அரிய திண்ண பேச்சு வீரர்களா இருப்பாங்க. உங்களை எப்படி ஆட்டுப்படுத்துறது இருக்குல்ல, அந்த விஷயத்திலே பெரிய அளவுல வந்து இல்ல. அப்படியேனாலும் காங்கிரஸ்காரங்க ஒரு இந்த மாதிரி அரங்க கூட்டத்துல உட்காந்துட்டு ஏதோ ஒண்ணு பேசிட்டு மனு எழுதி உனக்கு இதெல்லாம் பண்ணி கொடுத்துருன்னு சொல்லி எழுதி கொடுக்குற கூட்டமா இருக்கிற இந்த இடத்துல பாட்டாளி மக்களை, சாதாரண ஜனங்களை அரசியல் அறிவுப்படுத்துறதுக்குல அந்த விஷயத்தை தான் வ.உ.சி மிகச்சிறப்பா பண்ணார். அது பிபின் சந்திரபாலர் வருகைக்கு பிறகு அது ஒரு வீச்சே, பெரிய வீச்சா இருந்தது. அதனுடைய ஒரு இதாக 1908 சரஸ்வதி சங்கம் ஆரம்பிச்சாங்க. அந்த சரஸ்வதி சங்கத்துல 70 அபலை பெண்கள், கைவிடப்பட்ட பெண்கள், அனாதை பெண்கள், பெண்கள் பர்டிகுலரா 1908 நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுல அவங்களுக்கு கல்வி, பெண் கல்வி, அந்த கல்வியில வந்து திருக்குறள், பல இலக்கியங்கள், வேதாந்தம், அது போல தையல் தச்சு கொடுக்கறது, கைத்தொழில் கல்வி பண்ணி கொடுக்கறது, சித்த மருத்துவம். அவங்களுக்கு சாப்பாடு போடணும். சாப்பாடு எப்படி போடுறது? அன்னக்காவடியில போய் எடுத்துட்டு போவாங்க. அன்னக்காவடியில எப்படின்னா ரெண்டு பக்கமும் ரெண்டு பானையில பெரிய பானை வச்சுருவாங்க. அந்த தெருவுக்கு ஒரு தடவை ஒரு தெருவுக்கு போனா இன்னொரு நாளைக்கு இன்னொரு தெருவுக்கு போகணும். ஆனா போனாலே அது சோறு எடுத்து வச்சிருவாங்க. அதை கொண்டு வந்து இந்த பெண்களுக்கு சாப்பாடு போடணும். பெண்களுக்கு சாப்பாடு போட்டு அப்படி கல்வி கொடுத்துருக்காங்க. அப்படி கல்வி கொடுக்க பின்னால சொல்லுவாங்க. ஆனா 1908 இப்படி ஒண்ணு உருவாயிருக்குன்னா அதுக்கு மூல காரணம் பிபின் சந்திரபாலர் பேச்சு. பிபின் சந்திரபாலர் பேச்சோட வருகையில வந்து சென்னை சனசங்கம் ஆரம்பிச்சது. சென்னை சனசங்கத்தோட ஒரு இதுதான் கல்வி, மருத்துவம் இதெல்லாம் எளிமையா கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இதே இது வ.உ.சி தூத்துக்குடி கொண்டு போறார். தூத்துக்குடியில வந்து அவர் வந்து சுதேசத்தை எப்ப கையில எடுத்துட்டாரோ வீர தீர சூர விஷயம்னா அவர் தான் கொண்ட கொள்கையை வந்து எல்லாத்தையும் தன்னை வந்து ஒப்பு கொடுக்கிறது. நீ வந்து சுதேசியம் பேசலாம், அது பாரதியார் ஒரு இடத்துல சொல்வாரு. மாந்தை சீனிவாசாச்சாரியார் வந்து ஒரு தடவை பாரதி வீட்டுக்கு போயிருக்காரு, பாண்டே சீனிவாசாச்சாரி வீட்டுக்கு. பாருங்க, நான் பெரும்பாலும் இப்பெல்லாம் பயன்படுத்துற வந்து கதர் சட்டை தான், சுதேசி பொருட்கள் தான், வீட்டுல பாத்திரங்கள்லாம் சுதேசி பொருட்கள் தான் பயன்படுத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இப்ப அவரா தன்னை பீட்டிக் கொண்டிருந்திருக்கிறார். பா பொறு, நம்ம நண்பர் ஒருத்தர் வந்திருக்காரு, அவர்கிட்ட கூட்டு போறேன் பாரு அப்படின்னு சொல்லி கூட்டு போறாராம். அப்ப வ.உ.சி. அந்த வீட்டுல முன்னால உட்காந்துருந்தாராம், பாயில உட்காந்துருந்தாராம். உட்கார்ந்த இடத்துல அந்த எழுதுற சேரு, அந்த இந்த மாதிரி சேர்லாம் இருக்கும்ல, அப்ப அதுல வந்து பார்த்தாங்களா, அவரு பேனா இருக்குல்ல, அவர் எழுதுற பேனா வந்து நாம பயன்படுத்துற பவுண்டன் பேனா கிடையாது. அப்ப வந்து யூரோப்பியன் ப்ராடக்ட் தான் பவுண்டன் பேனா. பவுண்டன் பேனா இது. வாத்து இறகு இருக்குல்ல, வாத்து இறகு பேனா மாதிரி வச்சு நாட்டு மைக்கோடல முக்கி கரடு முரடான நாட்டு பேப்பர்ல எழுதுவாராம். அதுல குள்ள அவர் பார்த்து சிரிச்சாராம், என்னடா இப்படி எல்லாம் இருக்க முடியுமா அப்படின்ட்டு. அப்புறம் வீட்டுக்குள்ள கூட்டு போனாராம், ஏதாவது ஒரு அந்நிய ப்ராடக்டை நீ பார்த்து இந்த வீட்டுக்குள்ள இருக்கா பாரு அப்படின்னாராம். எது விஷயத்தை அவனால பார்க்க முடியல. அதாவது வ.உ.சி. அப்ப சவரம் பண்ணா கூட கதை பிளேட் காமிக்க சொல்லுவாராம், இது நம்ம ஊர்ல தயாரிக்கப்பட்ட இல்ல அந்நிய ப்ராடக்டா. அப்படி அந்நிய ப்ராடக்ட் சவரமே பண்ண மாட்டாராம். நீங்க ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வந்து அப்படி தலையை இது பண்ணிட்டு போயிடுவாராம். அதாவது நீங்க சொல்லணும், ஆனா தன்னை ஒப்பு கொடுக்கணும்ல. அவர் கட்டின அந்த சுதேசிய வித்து எப்ப விழுந்துச்சு அப்பயே அவர் கட்டின அந்த ஃபாரின் வாட்சை தூக்கி எரிஞ்சிட்டாங்க, யாருக்கோ கொடுத்துட்டாராம். இந்த மாதிரி பார்த்துட்டு சீனிவாசாச்சாரி சொல்றாரு, பாரு நம்ம போட்டுக்க மூக்கு கண்ணாடியோ நீ வச்சிருக்க பேனாவோ இதவே நம்மளால தூக்கி எறியல, ஆனா பேசுற வாய்களையே பேசுறோம், ஆனா அவர் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அவரால் வாழணும்னு காமிக்கிறாரு பாருல, அதுதான் அவர் அப்படின்னாரு. அந்த இதுதான் அவர்கிட்ட உள்ள அந்த இது. அவரோட பாரதிங்கிற ஒரு ஆள் சேர்ந்தா அது எப்படி இருக்கும்? அந்த காலகட்ட சுதேசிய இயக்கத்து காலகட்டத்துல அதே சொல்லுவாங்க, ஐயர் எழுத்து, ஜி சுப்பிரமணியர் எழுத்து, சிவாவுடைய ஆவேசம், பிள்ளையவர்கள் பேச்சு, சிதம்பரம் பிள்ளையோட பேச்சு, பாரதியோட பாட்டு, இந்த நாலு நான்கு தூண்கள் அன்னைக்கு சுதேசி எழுச்சிக்கு. இந்த நாலு நாலு அன்னைக்கு வந்து சுதேசி எழுச்சியால் முகிழ்த்த நமக்கு குழந்தைகள் மாதிரி சொல்லலாம். அத இந்த அரங்குக்கு அது இதுக்கு ரொம்ப முக்கியமான அரங்கு என்னன்னா, அவங்க ஃபுல்லா நீ சரியாக துல்லியமா நமக்கு என்ன கண்டவர் ம.பொ.சி ஐயா. ம.பொ.சி ஐயா இல்லைன்னா இன்னைக்கு வ.உ.சி ஐயா கிடையாது. வ.உ.சி இன்னைக்கு உயிர்ப்பிக்கிற காரணம் வந்து அன்னைக்கு ம.பொ.சி போட்ட விதை, ம.பொ.சி போட்ட விதை இல்லைன்னா இன்னைக்கு எவ்வளவு பெரிய தியாகம் காணாம போயிருக்கு தெரியுமா? அந்த அரங்கு அப்ப கூட சார்ட்ட பேசியிருந்தேன், வ.உ.சி ஐயா விளையாண்டாங்க, அது நம்ம வீட்டுல நடத்த எவ்வளவு பெருமை அப்படின்னு தான் சொன்னாரு அவரு. தாத்தா எப்படி இருந்தாலும் தாத்தா மாதிரியே அதை ஃபாலோ பண்றாங்க. அந்த மாதிரியான ஒரு இது இந்த இடத்துல நடக்குது. நான் அது பெருமை கொள்றேன் அந்த இதை பத்தி. இப்ப இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது ஜூலை 7, 1908 பிங்கே வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு வரியை குறிப்பிடுறாரு.
தொழில்துறை மீளுருவாக்கத்தின் தூதர், இது மிக முக்கியமானது. தொழில்துறை மீளுருவாக்கத்தின் தூதர், தொழில்துறை மீளுருவாக்கத்தின் மூலம் சுதந்திர சுயராஜ்யத்திற்கான பாதையை அடைய முடியும் என்று இவர் இது பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிறது அந்த மிக முக்கியமான வாசகம். அப்ப தொழில்துறை எங்க நம்ம ஃபுல்லா முடக்கி இருக்கோம். முடக்கம்னா சாதாரண முடக்கம் இல்ல. சாரோட பாரதி கிட்ட எழுதியிருப்பாரு அந்த இதுல, பாரதியோட அப்பா சின்னசாமி ஐயர் முதல்ல ஜின்னிங் ஃபேக்டரி பஞ்சு மில் மார்க்கெட்டு இது அந்த இயந்திர கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு 1892 என்ன சார் 1892 எட்டயபுரம் மன்னன் அவங்களோட ஆதரவோட இவர் பெரிய முதலீடு போட்டு ஆரம்பிக்கிறாங்க. ஆனா எட்டயபுரம் மன்னன் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்றாரு. ஆனா சைட்ல வேற வேலை பாக்குறாரு. வெள்ளக்கார அழுத்தம் கொடுக்குறான் பாரு, அது தொழில்துறை ஆரம்பிக்கிறான்னா விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அழுத்தம் வருது. ஐரோப்பா வந்து அதுக்கான மிஷின் வந்து மதுரை வரைக்கும் வந்துருது. மதுரை வரைக்கும் வந்த மிஷின் மதுரையில இருந்து எட்டயபுரத்துக்கு வரவே மாட்டேங்கி. ஐரோப்பா வந்து மதுரை வரைக்கும் வந்த மிஷின் மதுரையில இருந்து எட்டயபுரத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அங்கதான் அவன் நரித்தந்தம் பண்றான். அந்த டயத்துல ஹார்வி வந்து அந்த இடத்துல புனலூர், பாபநாசம், கோவில்பட்டி, சாத்தூர், மதுரை வரைக்கும் அவன் இதுகளை ஃபுல்லா அவன் ஃபேக்டரி வைக்கிறான். அந்த ஃபேக்டரி வச்சா, அந்த ஜின்னி ஃபேக்டரி வச்சா இவங்களோட இது வரக்கூடாதுல்ல. இங்க எவன் தொழில் பண்றானோ, தொழில் சம்பந்தமா பேசுறானோ, பொருளாதார தேசியம் பேசுறானோ, அவனை ஃபுல்லா கார்னர் பண்றாங்க. நமக்கு வ.உ.சி தெரியுது. வ.உ.சி மாதிரி பர்மால ஒரு ஆள் பண்ணாரு. ஸ்டீல் பிரதர்ஸ் ஒருத்தர். ஸ்டீல் பிரதர்ஸ் வந்து அவங்க என்னன்னா வெள்ளக்கார கம்பெனி. அவன் மட்டும்தான் அவன் கப்பல்ல வந்து பர்மால விளையிற நெல்லை ஃபுல்லா ஏக போகாம விற்கிறதுக்கான ஒரு உரிமையை வச்சுதான். இப்ப வ.உ.சி கப்பல் வந்து அவனுக்கு ஒரு இது வருது, ஏன் இவன் மட்டும் கப்பல் வருது, நம்ம கப்பல்ல நாமளும் அரிசி கம்பெனி வைக்கலாம்னு சொல்லிட்டு அரிசி கம்பெனி ஆரம்பிக்கிறார். பச்சன் நினைக்கிறேன் பேரு. அவரு ஆரம்பிக்கிறாரு. வ.உ.சி என்ன பாடுபட்டாரோ அதே பாடு அவரும் பட்டார். அவர் கப்பலை இறக்கி அவ்வளவு சீரழிஞ்சு போய் இன்னைக்கு வந்து பேரா மட்டும் நிற்கிறார். இன்னைக்கு வ.உ.சி தான் சொல்றேன், அவரெல்லாம் சொல்றதுக்கு ஆளே கிடையாது. இதே மாதிரிதான் நீ எந்த நீ கோணத்துல நீ தொழில பண்ணணும்னு நினைக்கிறியோ அவன் காலி பண்றானா, அதுக்கு இது எவ்வளவு பெரிய இது துணிச்சல் வேணும். இந்த கப்பல்ங்கிறது வந்து அடையாளம் தான். ஆனா அந்த கப்பல் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவையும் ஐரோப்பாவையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட நம்மளுடைய கப்பல் வந்து மரபு வழிப்படி கப்பல். அவங்க வந்து கிட்டத்தட்ட சீமன் மிஷினா வருது. ஆனா அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா வந்து டோட்டலா அழிக்கிறாங்க. ஒரு 32,000 மரக்கலங்கள் இருந்த இடத்துல வெறும் 1905ல அவங்க கணக்குப்படி பார்த்தா வெறும் 500 சொச்சம் தான் இருக்குது. அப்ப நம்மகிட்ட உள்ள புள்ள நசுக்கிறான்.
நீங்க தொழிலை ஃபுல்லா நசுக்கி அவன் ஏக போகத்துக்குள்ள அவன் கொண்டு வரும்போது அதுக்குள்ள நீங்க யாருக்காக இது வச்சாலும் அவன் வந்து மடக்குறான். இந்த ஸ்ட்ராட்டஜிக்குள்ள யார் போனாலும் அவங்கள வீழ்த்துற ஒரு இதுவா இருக்குல்ல. அப்புறம் தொடர்ந்து அந்த டயத்துல நீங்க பாத்தீங்கன்னா இங்க இருந்து சுரண்ட செல்வம் இருக்குல்ல, நம்முடைய கேபிட்டல இங்க இருந்து கொண்டு போய் செல்வம் அந்த 30 ஆண்டுகள் அவங்க மினிமமா வந்து 30 கோடிக்கு குறையாம ஒரு ஆண்டுக்கு 30 கோடி, 30 ஆண்டுகள் இன்னும் 30 இன்ட்டு 30 கோடினா எவ்வளவு பாருங்க, அவ்வளவு கோடிகள் வந்து இங்க இருந்து சுரண்டி கொண்டு போறான். அப்ப.